நீங்க நிக்கிறீங்க.
ஒரு ஆள் பிடி,
உரிமையாளருக்கு பரிசு அறிவிப்பாங்க கமிட்டியில.
மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி.
மாடு விளையாடும் பட்சத்தில் நல்லா அறிவிப்பாங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது, கமிட்டி அறிவிச்சுட்டாங்க.
அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
போராட்டி பரிசு இல்லைன்னு அறிவிங்க கமிட்டி. உரிமையாளர் போராட்டி பரிசு இல்லைன்னு அறிவிங்க.
பரிசு இல்லப்பா.
ஒரு அவன் பாட்டு நின்றுட்டு கூட குத்துது.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு.
மாட்டின் உரிமையாளர்கள் அதை இழுத்துட்டு போங்க.
ஓகேவா? முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு.
மாட்டின் உரிமையாளர்கள் அதை
மாட்டு போங்க.
தம்பி
இழுத்துட்டு போங்க. அடுத்த மாடு வா.
அடுத்த மாடை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தம்பி, மாடு மாட்டின் உரிமையாளர்கள் இங்க பாருங்க.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் மாடு.
நீங்க பிடிக்கிறதா நேரம் போய் பிடிங்க தம்பி.
நல்லா விளையாடுற முறை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்கப்பா.
அஞ்சு போடுங்க.
நீங்க விளையாட
இருநூத்தி இருபத்தி ஏழு.
ஒரு தங்க காசுப்பா அமைச்சர் மூர்த்தி தர்றாங்க.
புடிப்பா, இந்த மாட்டை பிடிச்சா தங்க காசுப்பா. ஆகா ஆகா, தங்கம் வருது.
இருநூத்தி இருபத்தி ஏழு இல்ல.
ஒரு தங்க காசு,
விரட்டி விரட்டி குத்துதியா, விரட்டி விரட்டி.
ஒரு தங்க காசு.
காலை வெற்றி பெற்று
இங்க வாங்க, டோக்கன் வாங்கப்பா.
இருப்பா.
இருநூத்தி பதினாறு.
ஜிஎம் காமேஷ் மாடு படுத்து. ஜிஎம் காமேஷ் மாடு.
சைக்கிள் வாங்க,
பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள்.
தம்பி தள்ளி நில்லு. இருநூத்தி நாற்பத்தி எட்டு
பிடி ஒரு ஆளு.
வாயா.
காலை வெற்றி பெற்றது. அடுத்தது இந்த மாட்டிற்கு ஏஆர்எஸ் சொல்லுங்க ஒரு
டோக்கன் வாங்க. சைக்கிள் டோக்கனா வாங்க.
ஏமா
சைக்கிள். புரியாத தம்பி, விட்டுறாத.
சைக்கிள் டோக்கனா.
சூப்பர் தம்பி, அழகுடா தம்பி, சூப்பரா, அழகுடா அழகுடா.
Super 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 super.
ஆ, அலங்கார வீரர் எனக்கு எதிர வச்சிருக்கா தம்பி. வீரன் வெற்றி பெற்றார்.
வீர
பணி நம்பர் எழுபத்தி ரெண்டு.
தேனி மாவட்டம் பள்ளப்பட்டி மாடு. தேனி மாவட்டம் பள்ளப்பட்டி மாடு. புடிடா ஒரு ஆளு, ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது. ஏஆர்எஸ் சொல்லுங்க ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத, கணக்குக்கு பிடிச்சுக்கோ, விட்டுறாத. ரெண்டு. சூப்பர் தம்பி. ஆ, வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ரெண்டு. சூப்பரா தம்பி.
பனிரெண்டு நம்பரு எழுபத்தி ரெண்டு.
ஏய், அடுத்த மாடு குட்டிச்சாமி மாடு.
சைக்கிள்
காலை வெற்றி பெற்றது.
ஆடுகளத்துல நல்லா விளையாண்டாங்கன்னு சொல்லி உங்களை இறக்கி விட்டா நீங்க பூரா போய் பேரிகார்டுக்கு அந்த பக்கம் நிக்கிறீங்க. நீங்க யாரும் பரிசு வரலன்னு சொல்லிடாதீங்க.
ஏய், மாட்டுக்காரங்க கருப்பையாபுரம் பனங்காடி மாடு.
எல்லாரும் மாடுபிடி வீரர்கள் தவிர இந்த பிரைவேட்
ஒரு ஆள், ஒரு ஆள்பா, ஒரு ஆளு.
ஒரு ஆள்
பார்ட்டி
ஒருத்தர்
பிடிங்க.
பொங்கல் பரிசு, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பிடிங்கப்பா, ரெண்டு பேருக்குமே கிடையாது.
இரண்டு நம்பர்
சிவகங்கை மாடு காலை வெற்றி பெற்றது. மாவட்ட மாடு.
அப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு காவேரி டிஎம்டி வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு தங்க நாணயம்
இங்க பாருங்க, மாட்டுக்காரங்க செய்யற வேலை
ஏய் மாட்டு ஓனரு,
கிடையாதுப்பா.
திரும்பி திரும்பி தப்பு பண்றீங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
ஏய் ஒருத்தர் படி. எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு.
ஆஹா, பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
எப்பா
ரெண்டு பேர்த்தையும் கிடையாது.
செல்லூர் மீராமா மாடு.
ஒரு மாடு கூட சரியா பிடிக்கிறது நீ.
வீர
இருபத்தி ஏழு பன்னிரண்டு நம்பரு.
இருநூத்தி இருபத்தி ஏழு வாப்பா.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
அறுபத்தி ஆறு
மேல சின்னப்பட்டி மாடுப்பா.
அறுபத்தி
சைக்கிள்
அறுபத்தி ஆறா?
விட்டுறாதா விட்டுறாதா. அழகா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றான். மாவட்டம் மாங்குளம் வீரசாமி மாடு.
பனிரெண்டு நம்பர் இருநூத்தி எண்பத்தி நாலு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுக்கோ. அழகா தம்பி, விட்டுறாத. கடைசி போ. வீரன்
ஏய் கீழே இறங்கு.
நெடுங்குளம் மாடுப்பா. பிடிச்சா சைக்கிள். ஏய் ஏய் ஒரு ஆள் பிடி,
பனிரெண்டு நம்பர் முன்னூத்தி முப்பத்தி
ஒருத்தர்
ஒரு ஆள் பிடி.
ஆறு.
முன்னூத்தி முப்பத்தி ஆறு.
ரைட்டு தம்பி, சூப்பர் சூப்பர் தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
பனிரெண்டு நம்பர் இருபத்தி
மாடு கொஞ்சம் வேகமா வேகமா.
சொன்னாதான் கொடுப்போம், சொன்னாதான் கொடுப்போம், கொடுக்க மாட்டோம்.
ஆகா, தூக்கி எறிஞ்சிருச்சா.
ஒருத்தரா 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 ஒருத்தரா
காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் காலை வெற்றி பெற்றது.
கொம்பு பிடிக்காதீங்க,
பிடிச்சா சைக்கிள்.
நிறைய காளைகளை இறக்க முடியல.
ஒரு ஆள் பிடி தம்பியே, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
வாடிக்கு பின்னாடி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற காவல்துறையினர் கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
உருண்டு பிறண்டு பிடிச்சாண்டா. சூப்பரா சூப்பர் வீரனா. வீரன் வெற்றி பெற்றான்.
சிறப்பு சிறந்த
சூப்பர். சீமை
காவேரி டிஎம்டி சார்பாக ஒரு தங்க நாணயம். காவேரி டிஎம்டி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
காலை வெற்றி பெற்றது. ராஜதுரை மாடுபா. ரிசர்வ் லைன் போலீஸ் ராஜதுரை மாடு. நல்ல வெள்ளையா இருக்கியா. பிடிச்சா சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. அப்புறம் சதீஷ் மாடு.
ஒரு தங்க நாணயம்ப்பா.
சைக்கிள் பா, பிடிச்சா சைக்கிள்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
காலை வெற்றி பெற்றது. சி கே ஒரு ஆள் பிடிச்சு.
இந்த மாட்டுக்கு
கொம்பை பிடிக்காதீங்க.
சூப்பர் சூப்பர். அழகுடா தம்பி. ஆகா ஆகா ஆகா, விட்டுட்டியாடா. திரும்பி திரும்பி உள்ளதா பாத்துங்க.
சூப்பர் பா.
காலை காலை வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், அருமையான.
சுமங்கலா டிஎம்டி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஆவியூர் ஆவியூர் சின்ன கருவிசு மாடு. அழகான மாடியா. காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மேலவடை அப்புபாய் நினைவாக வழக்கறிஞர் அருண் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏஆர்சி சைக்கிள் அதுக்கு வாங்கிக்கப்பா, மாட்டுக்காரங்க வாங்கிக்க. பிடிப்பா பிடிப்பா ஒரு ஆள். புரியுதா தம்பி? ஆஹா, விளையாட மனசு புரியடா. காலை வெற்றி பெற்றது.
சார்பாக ஒரு தங்க நாணயம்.
நாட்டார் மங்கலம் வீரா மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு.
காலை வெற்றி பெற்றது.
அண்ணே, கையில இருக்கிறவங்க கமிட்டி வேகமா கொஞ்சம் காளைகளை அளவு சொல்லுங்க.
மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். காலை காலை வெற்றி. வேகமா வேகமா
அடுத்த ஆளை மாத்தி பாட்டி யாருங்க, சர சரன்னு வரணும்.
வேகமா வேகமா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
போகும்போது ஸ்லோவாவே போயிட்டு இருக்கு, நேரம் அதிகமாச்சு கொண்டு சார்பா ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆளு. அடுத்த மாடு, அடுத்த அடுத்து. வேக வேகமா கட் பண்ணுங்க, வேக வேகமா கட் பண்ணுங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
சூப்பர் மாடியா. தங்க நாணயம் பாரு. சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
பனிரெண்டு நம்பர் எழுபத்தி ரெண்டு.
மதுரை மாவட்டம் தச்சனேந்தல்.
அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக மாடுபிடி வீரருக்கு ஒரு தங்க நாணயம்.
ஆஹா, பிடிச்சிட்டேன்னா இல்லடா தம்பி. மா காலை வெற்றி பெற்றது. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. சூப்பர் மாடியா. வேற சைக்கிள்.
மாட்டு போப்பா.
காலை வெற்றி பெற்றது. மாவட்டம் வண்டியூர் செந்தில் மாடு. பிடி பாப்போம். அழகா தம்பி, சூப்பர். விட்டுறாதா விட்டுறாதா. வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் பிடிச்சா சைக்கிள்.
பனியன் நம்பர் இருநூத்தி
காலை வெற்றி பெற்றது. ஆ ஒரு ஆள் பிடி தம்பி. ஆ தம்பி வீரன் வெற்றி பெற்றார்.
ஏன் கயிறை ஃபுல்லா
சாமி மாடு சைக்கிள் பா பிடிச்சா.
யார் அந்த தம்பி? நம்பர் நம்பர் என்ன
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த
பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம். பிடிச்சு பார், ஒரு ஆள் தொட்டு பார், ஒரு ஆள் தொடுப்பா தம்பி.
அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு.
வேகமா வேகமா அனுப்புங்க, நிறைய மாடு இருக்கிறதா அனுப்புங்க.
மாடு வெளியே
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. அடரா காலை வெற்றி பெற்றது. அங்க ஒரு மாங்குடி வி என் எஸ் சன்ஸ் மாடு.
தம்பி? மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, கொஞ்சம் பார்த்து நில்லுங்க.
ஒரு ஆளு சூப்பர். கயரை கட் பண்ணி அனுப்புங்கப்பா. ஆளு ரெண்டு மாடு முட்டுது தம்பி. விடல, விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள். வீரன் வெற்றி, விடாமுயற்சி வெற்றி. ஏ என்னையா ஐயர மங்கள மாடு மாடு மாடு.
நம்பரும் சேர்த்து சொல்லுங்க.
ஏ மாட்டு மேல தள்ளிப்போ.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன், சைக்கிள் டோக்கன் கொடுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
ஆஹ் பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி எஸ் ஐ எஸ் காலை வெற்றி.
வர்றாப்புல பாருங்க, இருநூத்தி பதினாறு.
குமாரபுரம் பால்கார்.
ஏய் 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 வெளியே போ, மாட்டுக்காரங்க வெளியே போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஏ ஒரு ஆள் பிடி தம்பி.
ஏய் ஒருத்தர்,
ஆஹா காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள்.
நாகராஜ் மாடு, மிளகரணி நாகராஜ் மாடு.
அனைத்து வீரர்களுக்கும் சைக்கிளும் தங்க மலையாய் பொழிந்து கொண்டிருக்கிறது அலங்காநல்லூர் வாடிவாசல்ல.
பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் பிடி தம்பி. சரியான மாடு. காலை வெற்றி பெற்றது.
இன்னும் கொஞ்ச நேரம் முடிய போகுது. சீக்கிரம் அவுத்தீங்கன்னா இல்லைன்னா அப்புறம் காளையின்
காலை வெற்றி பெற்றது.
குண்டா
காளையின் உரிமையாளர் அனைவரும் இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
பரசுராமப்பட்டி மாடு
அனைத்து காளையும் அவங்க முடியும்.
குண்டா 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 குண்டா
காலை வெற்றி பெற்றது.
சீக்கிரம் எல்லா மாடும் அவங்கண்ணா.
மாடை கொண்டா மாடை கொண்டா.
விடுறா தம்பி, விடுறா தம்பி, விட்டுறாத.
மாட்டுக்குள்ள சவுறாங்க சரஞ்சமா அவுத்து விடுங்களேன்.
காலை காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் கொடுத்துடுங்கப்பா.
ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர். ஏய் ஒரு ஆள் பிடி விட்டுற.
ஒருத்தர்ப்பா.
அழகுடா தம்பி, அழகுடா, சூப்பரா, அழகுடா. இவன் தான் வீரன். அழகான இவன் தான் வீரன்.
எழுபத்தி ரெண்டு.
சூப்பர் தம்பி. வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர் சூப்பர்.
அழகுடா தம்பி, வந்துடா தம்பி.
எழுபத்தி ரெண்டு வாங்கிக்க.
அடுத்த மாடு வருது. ரெங்கராஜபுரம் மாடு, ரெங்கராஜபுரம் மாடுப்பா. காலை
சைக்கிள் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் மாடு எது மாடு? அடுத்த மாடு வாங்கி விடு.
மாலை மாலை பட்டி மாடுப்பா.
மாட்டை விடுப்பா. மாட்டுக்காரர் வாங்கிக்க.
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் வாங்கி போ.
குளமங்கலம் கண்ணன் மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் அப்படி விட்டுறாதா. அழகு ஆடாடா விட்டுறியாவா. காலை வெற்றி பெற்றது.
முத்தூர் சீலக்காரி அம்மன் மாடு.
அடுத்த மாடு.
முத்தூர் பிடிச்சா சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. சுவாமி கோயில் மாடு.
ஏன் அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடு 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 மாடு
ஒரு ஆள் பிடி. சைக்கிள் பாருங்க மாட்டுக்கு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா வந்து சார். ஆகா ஆடா ரெண்டுலயே விட்டுட்டியா? ஒரு தடவை சொல்லிருக்கான். ஏய் மாட்டுக்கு மாட்டுக்கு.
மாட்டின் உரிமையாளர் அண்ணே, மாடையும் பிடிக்க விட மாட்டேன், தூக்கவும்
மாடு மாட்டுக்காரர் வாங்கிக்க.
காலை வெற்றி.
மாட்டேன்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அனுப்பிச்சு விடு.
தேங்கல்பட்டி ஆறுகரை மாடு.
வேகமாப்பா.
அது வாட்டு
அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடு.
தேங்கல்பட்டி ஆறுகரை மாடு.
அனுப்பு. மாடை வெளியே விடுங்கப்பா.
ரெஸ்ட் டீம் கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க.
சும்மா சின்ன மாடுதான்ப்பா.
கடைசி இரண்டு நிமிடங்கள்,
அனுப்பு அனுப்பு.
ரெஸ்ட் டீம் கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க, ரொம்ப பாதுகாப்பா நிக்கணும்.
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
பிடிப்பா பிடிப்பா.
அனுப்பு.
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள், ஒரு ஆளு. அழகு அழகு. ஏய் ஏய்.
ஒருத்தர் ஒருத்தர்
பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் இப்படி.
விட்டுருங்க.
விட்டுருங்கப்பா.
மாடு வாடியே சுத்துது, வாடியே சுத்துது.
மாட்டை விடு.
ஏய் அந்த மாடை விடுப்பா.
சின்ன மாடு பாத்து
நான் என்ன சொல்லிட்டேன்? அது ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு.
அடுத்த மாடு.
கட் பண்ணி விடுங்க. புரியுதா தம்பி? ஏய் கொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் பிடி. ஆ காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒருத்தர் ஒருத்தர்.
ஏப்பா அழகா வந்து. ஏய் ஏய் மாட்டுக்காரு.
மாடு வென்றது, மாடு வென்றது.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். வேல் மாடு.
மாடு தான் இருக்கு, ஒரு மாடு.
நான் சொல்லிட்டேங்க, தப்பா சொல்லிட்டாங்க.
ரெண்டு பேர் கிளைம் பண்ணதுனால இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
லைட்டை போடுங்கப்பா, லைட்டை போட்டு விடுங்க. ஏய் லைட்டை போட்டு விடுங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. சைக்கிள்
அடுத்த
சூப்பர்யா. அலங்காநல்லூர் சூரியன் வந்துருச்சு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. பேர் சொல்லு, பேர் சொல்லு. எஸ் எஸ் கோட்டை, சிவகங்கை எஸ் எஸ் கோட்டை மாடு. பிடிப்பா, பிடிச்ச சைக்கிள். ஆறு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர், பிடிக்காரனும் சூப்பர். விட்டுறாதடா தம்பி, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத தம்பி.
மாட்டு ஓனர் தள்ளி போப்பா. ஏய் மாட்டு ஓனர் கட்டு சைக்கிள் கட்டு
ஆ ஆ வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
கடைசி மாடு, கடைசி மாடு, கடைசி மாடு அவுக்கப்படுகிறது. வாடிவாசல் மூடிடலாம், வாடிவாசல் க்ளோஸ் பண்ணலாம்.
காயாப்பட்டி மேடு, காயாப்பட்டி மேடு மாடு.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிறைவடைகிறது. இந்த ஒரு மாடோடு நிறைவடைகிறது.
ஒரு ஆள் பிடி தம்பி.
வாடிவாசல் மூடலாம், வாடிவாசல் மூடுங்க.
அப்படி வீரன், வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
வாடிவாசல்.
வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் அனைத்து பரிசு வழங்கப்படும்.
ஒரு மாடு விடுப்பா. சிவகாசி மாடு. காலை வெற்றி பெற்றது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாண்புமிகு அமைச்சரே சொல்லிட்டாரு, பரிசு இருக்குன்னு விட்டுருங்க.
அது எந்த கணக்கு வழக்கு கிடையாது, எந்த கணக்கும் கிடையாது.
மூடுப்பா, மூடு.
பெற்றது, நிறைவு பெற்றது.
காவல்துறை.